நோயாளியாக மாறுறாங்கல்ல, அவங்கெல்லாம் மற்றவங்கள நம்புகிறாங்க. இப்போ வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, உயிரை பணயமாக வைக்கிறாங்க பாருங்கள். இது உயிரை பணயமாக வச்சனால தான் நோயே வருது. நீ உயிரை பணயமாக வச்சு தான் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டு நோயாளியாக மாறுற. ஏன் நீ உயிரை பணயமாக வைக்கிற? எதை நம்பி, யாரை நம்பி உயிரை பணயமாக வைக்கிற? எதற்கு நீ நோயாளியாக மாறுற? நோய்களை தருகிற உணவுகளை ஏன் சாப்பிட்ற? விபத்துகளை தருகிற விதமாக எதற்காக வாகனங்களில் வேகமாக போகிற? வாகனத்தில் முதல்ல எதுக்கு போகிற? மற்றவங்களை நம்பி தான். யார் அப்படின்னா மருத்துவர்களை நம்பி. நமக்கு நோய் வந்தால் அவங்க பார்த்துப்பாங்க. மருத்துவர்களே, மருத்துவமனையே, மருந்துகளே இல்லைன்னா அப்போ ஒழுங்காக இருப்பான், பயந்துக்கிட்டு இருப்பான். நோய் வந்தால் இது சாப்பிட்டா நோய் வரும், அப்புறம் மருந்தெல்லாம் கிடைக்க நம்ம ஒழுங்காக இருக்கணும். மருத்துவர்கள்லாம் இருக்காங்க, மற்றவங்களை நம்பி தான், மருத்துவர் என்கிற மற்றவர்களை நம்பி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நோய்களை தருகிற உணவுகளை தாராளமாக சாப்பிட்றாங்க. கல்யாணம் இருந்தால் நல்லா தைரியமாக சாப்பிடு, என்ன வேணாலும் இருக்குது, பிரியாணி எதெல்லாம் சாப்பிடுப்பா, உனக்கு என்ன, நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் இருக்கார், ஒரு ஊசி போட்டால் சரியாக போய்டும். அது மாதிரி சுகர் வந்துச்சுன்னா கவலை இல்லை, டெய்லி ஒரு மாத்திரை போட்டால் சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லி மருந்துகளையும் மாத்திரைகளையும் நம்பி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, உயிரை பணயம் வைக்கிறாங்க. ஒரு விபத்து ஏற்பட்டால் மருத்துவர்கள் நம்மை பாதுகாத்து கொள்வார்கள், நம்ம உடம்பை சரி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களை நம்பி என்ன பண்ணுறாங்க, உயிரை பணயமாக வைக்கிறாங்க. வேகமாக போகிறாங்க, விபத்துகளில் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றாங்க. நோய் வந்தால் மருத்துவர்கள் பார்த்துப்பாங்க. மற்றவர்களை நம்பி தான் இந்த மாதிரி உயிரை பணயமாக வைக்கிறாங்க.